Vijay T V Kalakka Povadhu Yaaru? இந்த மேடையில ஏகப்பட்ட நபர்கள் வந்து வளர்ந்து மேல வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி எல்லாருமே வந்து ஒரு தனித்துவமான இடத்தை பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் பெரிய கேள்விக்குறிதான். ஆனா ஒரு சிலர்ல இன்னொரு முக்கியமான நபரும் இன்னைக்கு கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நிச்சயமா அவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆமாங்க, ஒரு சின்ன நகைச்சுவை நடிகரா தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் தான் KPY Bala. அவர் வந்து கொஞ்ச நாட்கள்லயே மேடைகள்ல நிறைய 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 ரசிகர்களை சம்பாரிச்சாரு. அது மட்டும் இல்ல, அவர் மேடை ஏறினாலே போதும் வயிறு குலுங்க எல்லாருமே சிரிச்சு தன்னுடைய கவலைகளை மறக்கிற அளவுக்கு அவருடைய நகைச்சுவை திறன் அதிகமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு குட்டி நடிகரா வந்தவரே இன்னைக்கு ரசிகர்களுடைய இதயத்துல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னா நிச்சயமா அது மறுக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனா பாலாவை ரசிகர்கள் எல்லாருமே நேசிக்க ஒரு முக்கியமான காரணம் அவருடைய இந்த ஹியூமர் சென்ஸ் மட்டும்தானான்னு கேட்டா அதை தாண்டி அவர் நிறைய மக்களுக்கு செய்யக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள், அவர் கொடுக்கக்கூடிய அன்பு, உதவக்கூடிய மனம், எளிமை, இது எல்லாம் தான் அவரை தனித்துவமான ஒரு மனுஷனா மக்கள் முன்னாடி காமிச்சிருக்கு. மருத்துவம், கல்வி, அடிப்படை தேவை, எங்காச்சும் யாராவது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே பாலாவுடைய உதவி அப்படிங்கிறது மறுக்காம அந்த இடத்துல இருக்கும். அதனாலதான் ரசிகர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, பாலா ஒரு கலைஞன் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பாலாவுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கி இருக்குன்னே சொல்லலாங்க. அவரு Gandhi Kannadi அப்படிங்கிற திரைப்படத்துல முக்கிய கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ஆமா, மேடையில வந்து சின்ன சின்ன ஜோக்குகள்லாம் சொல்லி சிரிக்க வச்ச இந்த மனுஷன் இன்னைக்கு சினிமால ஹீரோவா திரைத்துறையில வந்து ஒரு பிரபலமா வந்து மேலோங்கி நிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு அவருடைய பண்பும் மனிதர்களிடம் காட்டக்கூடிய அந்த அன்பும் தான் காரணம்னே சொல்ல முடியும். பாலாவுடைய வெற்றியுடைய ரகசியம் என்னன்னு தெரியுமா? அவருடைய எளிமை, மனிதநேயம், அன்பு. இது அவரை ஒரு சரித்திர நாயகனாகவே மாத்த காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் எல்லா மக்கள் மனசுலயுமே இடம் பிடிச்சிட்டாரு. ஒரு ரியல் ஹீரோவா இடம் பிடித்த KPY Bala இன்னைக்கு திரைப்படத்துறையில ஒரு ஹீரோவா வந்து அவர் நடிச்ச படம் வெளியாக இருக்கு. KPY Bala ஒரு நகைச்சுவை நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு மனிதநேய நண்பர், உதவக்கூடிய மனம் கொண்ட ஒரு நல்ல மனுஷரா நிறைய நபர்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருந்துகிட்டு இருக்காரு. அவர் நாயகனா நடிச்சிருக்கக்கூடிய Gandhi Kannadi படம் அவருங்களுடைய ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, நகைச்சுவை உலகில பாடுபடக்கூடிய எல்லா கலைஞருக்குமே ஒரு பெரிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பாலாவை ரொம்ப பிடிக்குமா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறோம். இன்னும் கொடுக்கலையா? கொடுத்துருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா புதிய அப்டேட்ஸ்க்கு பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க.